இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசி அன்பர்களே, ஐந்து கிரகங்கள் சேர்க்கை, அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான கும்பமனையில், அதாவது மீனராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல அஞ்சு கிரகங்கள் இணைவு. எந்தெந்த கிரகங்கள் இணைவு? புதன் பகவான். புதனுங்கிறது யாரு? நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். சுக்கிரன், சுக்கிரனுங்கிறது மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியான சுக்கிரனும் அந்த பனிரெண்டுல. சூரிய பகவான் ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய சூரியனும் போய் பனிரெண்டில் மறைவு. அங்க ராகு பகவானும் கூட இருக்கார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாசி பதினோராம் தேதி அன்று செவ்வாயும் போய் பன்னெண்டுல மறையுது. அப்ப இந்த அஞ்சு கிரகங்கள் உங்க ராசிக்கு பன்னிரெண்டு விரயஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ பனிரெண்டுல போய் மறைஞ்சிட்டாலே நமக்கு நிறைய விரயம் ஏற்படுத்தி விடுமோ, கஷ்டத்தை கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஐயப்பாடு நிறைய மீனத்துக்கு ஏற்படுத்தும். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. விரயம் ஏற்படுத்துதுன்னா லாபம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வந்தா தான் விரயமாகும். அப்போ சுப செலவுகளை கன்வெர்ட் பண்ணிக்கிறது மீனத்துக்கு சிறப்பு. அதே சமயத்தில் மீனராசி என்பவர்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. மனம்தான் குழம்பிக் கொண்டிருக்கும், மனம் கன்ஃபியூஷன்ல இருக்கும். நிறைய மீனராசி என்பவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல விரயம், மன விரயம், உள்ள விரயம், செயல் விரயம், சிந்தனை விரயம், அப்படி ஒரு விரயத்தோட இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு ஃபீலிங்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இருக்கும். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நெகட்டிவ் என்று உங்க ஆழ் மனது எது சொல்லுகிறதோ அதை கண்டிப்பாக போகக்கூடாது இந்த காலகட்டத்திலும் கூட. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுக்கு இப்ப ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு, இது நம்பர் ஒன். ஏன்னா சந்திரன் என்கின்ற மனதை இருட்டு கிரகமான சனி அதன் மேல உட்கார்ந்து மறைச்சிட்டு இருக்கு. அப்போ உங்க மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துரும் உங்களுக்கு தெரியாமலே. அதனால எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் போய் பன்னெண்டுல மறைய போகுது. ஏழாம் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் போய் பன்னெண்டுல மறையுது. அப்போ சண்டை சச்சரவுக்குள்ள போகக்கூடாது.
கோபம் வரக்கூடிய விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையை நீங்கள் கண்டிப்பாக தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம குடும்பம், கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நம்ம தான், நம்ம குடும்பம், விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தணும். இந்த மீனராசி என்பர்கள் யாரையும் நம்பிடக்கூடாது. உங்க குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்க மற்ற குடும்ப விஷயத்துக்கு போகாதீங்க. வாக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுங்க. தேவையில்லாத வாக்குகள் வாக்கு விஷயத்தில் கூடவே கூடாது. பண விஷயத்தில் கவனம். யாருக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா பெருசாக ரிட்டர்ன் வராது, தொந்தரவு பிரச்சனை ஏற்படும். அதன் மூலமாக அழுத்தம் என்னன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மனம் எங்கேயோ ஒன்று சிக்கிட்டு அதை நினச்சிட்டு வருத்தப்படணுங்கிற அமைப்பு இருக்குது. இல்லைன்னா அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஆட்படக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சுக்கிரன் பாருங்க, எட்டுக்குரியவன் போய் பன்னெண்டுல மறையுது நல்லதா இல்லையா? ரொம்ப நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப சுக்கிரனால் நல்லது தான் நடக்க போகுது. திடீர்னு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர் பணமழை, பணம் கிடைச்சிரும். எங்கேயோ லாக்கான பணம் வந்துருச்சு அப்படிங்கிற அமைப்பு, பணம் கிடைக்கும். வேலையும் திடீர்னு கிடைக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வேலை கொடுத்துரும். அப்போ எட்டாம் அதிபதி பனிரெண்டில் இருக்கிறது நல்லது தான். ஆறாம் அதிபதி பன்னெண்டுல போயிருக்கார். அப்போ கடன், கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். கடன் தேவையில்லாத கடன் கூடாது. கடனை அடைக்கணுங்கிற ஆள் மனசு உங்க மனசுல ஓடிட்டு இருக்கும். எதிர்ப்பு இருக்குமா? நிச்சயமா இருக்கும். எதிர்ப்புக்குள்ள போகக்கூடாது. உங்க மேலதிகாரிகளின் சொல் பேச்சை கேட்கணும். இந்த தடவை கேட்கலன்னா ரெண்டு வேலை எச்சா கிடைக்கும். அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. எல்லா அஞ்சு கிரகங்கள் போய் விரயத்தில் இருக்கு. உங்களுக்கு விரயம் ஏற்படுத்தணும். வேலை கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. ஏன்னா சூரியனும் செவ்வாய் இரண்டு உஷ்ண கிரகங்கள் எங்க இருக்க? பன்னெண்டுல போய் மறைஞ்சிருக்கு. அப்ப கோபம் ஆக்ரோசம் என்பது அதிகப்படுத்தி வரும். இந்த செவ்வாய் சூரியன் ரெண்டு சேர்ந்தாலே டக்குன்னு டிசைட் எடுத்து டக்குன்னு வேலை வேண்டாம், நீங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அந்த முடிவு கூடவே கூடாது. நிதானம், பொறுமை அவசியம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப ஆறாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கு. எதிர்ப்பு விஷயம், பகை விஷயம், ஹெல்த் விஷயத்துல அக்கறை எடுக்கணும். கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு அவசியம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ஒன்பதுக்குரியவன் பத்துக்குரியவன், ஒன்பதுக்குரியவன் யாரு? செவ்வாய் பகவான். பத்துக்குரியவன் யாரு? குரு பகவான். பார்க்கிறாரா? அப்போ முதலில் கெடுதல்கள் செய்வதற்கு போன்ற ஒரு பாவனை இருக்கும், ஒரு அழுத்தம், பிரஷர் அப்படிங்கிறது இருக்கும்.
இது நடக்கல, இது நடக்கல, நடக்கல என்கின்ற வருத்தம் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சாம் தேதி டெட்லைன்னா இருபத்தி நான்காம் தேதி நடந்து முடிஞ்சிரும். அப்போ அந்த அது வரைக்கும் ஒரு ப்ரெஷர் டென்ஷனை வச்சுருக்கோம். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அஞ்சு கிரகங்களை உங்க ராசி அதிபதியான குரு பகவான் பார்க்கிறார். அப்போ கெடுதல் செய்வதற்கான வாய்ப்பு என்பது இல்லை. ஆனா அழுத்தம் ப்ரெஷர் தான் இருக்கு. சார், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? திடீர்னு நடக்கும், அவ்வளவுதான். கொஞ்சம் என்ன சொல்றது, திடீர்னு நிச்சயிக்கப்படக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு திடீர்னு, அதாவது என்ன சொல்றது, திடீர் வாய்ப்புகளை தருவது, இதெல்லாம் நடக்கும். நடக்காதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டுதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அது அது விட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் டீப் அனலைசிஸ்ங்கிறது முக்கியம். ரைட். இது எதுக்கு டீப் அனலைசிஸ் அப்படிங்கிறன்னா, சந்திரனை மறைக்கிறது, மனதை மறைக்கிறது, உங்க மனசை மறைச்சு ஏதாவது செஞ்சிரும். இந்த விஷயத்துலதான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சார், ஃபேமிலியை விட்டு வெளி நகர்த்துமா? கண்டிப்பாக நகர்த்தும். நான் வேலைக்காக வெளிநாடு போகணும், வெளி ஊர், வெளி மாநிலம், இதுக்கெல்லாம் டிக் டிக், அவ்வளோதான். சொந்த ஊரில் வேலை கிடைக்கல, சொந்த ஊரில் வேலை போச்சு, வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துல அப்ளை பண்ணுங்க, இம்மீடியட்டா கிடைச்சிரும். அப்போ வெளியூர் வெளி பயணங்கள் ரொம்ப முக்கியம். வெளியூர் வெளி பயணங்கள் ஏற்படுத்தும், அதன் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம் உண்டு. நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இப்பதான் ஒரு மனசுல ஒரு எண்ணம் தோன்றும், முதலீடுகள் வேண்டும், நமக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம், அப்ப இப்பவே சேஃப்டி வேணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இப்போ உங்க ஆழ் மனதில் தோன்றும். அதை நிறைவேற்றிக்கிங்க. ஏன்னா விரயமாகிறதுனால விரயத்தை சுப விரயம் இல்லாமல் முதலீடுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. அப்போ ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது பண்ணலாமா சார்? தாராளமாக பண்ணலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இடத்தை வாங்கும்போது நிலத்தை வாங்கும்போது அதுல டாக்குமெண்ட்ல ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணும். ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகமான புதன் போய் பன்னெண்டில் மறைஞ்சு அங்க ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால அங்க மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கொள்வது சிறப்பு இந்த மீனராசி என்பர்கள். இந்த களத்திர கிரகங்களோட அந்த ராகு இணைஞ்சிருக்கிறதுனால ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயமும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்துல எச்சரிக்கை உணர்வுடன் கண்டிப்பாக இருக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை ஏமாத்திட்டு எதையாவது ஒன்று பண்ணி விட்டுரும். அப்போ காதல் விஷயத்திலும் கவனம். காதல் ஏமாற்றி விடும். காதல் சார்ந்த விஷயத்தில் கவனமாக கையாளுவது சிறப்புங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க.
சார், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா? இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம் சொல்லிட்டேன். திடீர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு எந்த தடையும் இல்லை என்பதை மனசுல வச்சுக்கோங்க. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்குங்க. யாரு? இந்த மீனராசி என்பர்கள். மற்றபடி இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் நல்லது, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொன்னா பார்த்தீங்களா, நடக்கல ப்ரமோஷன் கிடைக்கல ப்ரமோஷன் கிடைச்சிரும். இடமாற்றம் கிடைக்கல நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு இடமாற்றம் கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மீனத்துக்கு அமையப்பெறும். மனதை மட்டும் பாசிட்டிவ் ஆக்கிக்கிங்க. பாசிட்டிவ் உணர்வோடு செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி உறுதி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.